வணக்கம் நண்பர்களே, இன்று நாம பரமார்த்த குருவும் சீடர்களும் பற்றிய மரத்துடன் தொடர்பான ஒரு சுவையான கதையை கேட்கப் போறோம். கதையின் பெயர் மரத்தை எப்படி நடுவது. இது நமக்கு ஒற்றுமை, அறிவு, சரியான முறையில் செயல்களை செய்வதன் அவசியம் என்பவற்றை கற்றுத்தரும். ஒரு நாள் பரமார்த்த குருவும் சீடர்களும் கிராமத்தில் நடந்து கொண்டிருந்தார்கள். வெயில் கடுமையாக இருந்தது. மக்கள் அனைவரும் நிழல் தேடி ஓடிக்கொண்டிருந்தார்கள். அதைக் கண்டு குரு சொன்னார், சீடர்களே, நம்ம கிராமத்துக்கு நிழல் தரும் மரம் இல்லையே. ஒரு மரம் நடுவோம். அது நமக்கும் நம் அடுத்த தலைமுறைக்கும் பயன் தரும். சீடர்கள் மகிழ்ச்சியடைந்தார்கள். ஆஹா குருவே, இது நல்ல யோசனை, உடனே செய்வோம். சீடர்கள் ஆர்வமாக ஓடிப்போய் ஒரு அழகான மரக்கன்றை கொண்டு வந்தார்கள். அதை பார்த்து எல்லோரும் உற்சாகமடைந்தார்கள். ஆனால் ஒவ்வொருவரும் தங்கள் புத்தியின்படி யோசித்தார்கள். முதலாவது சீடன் சொன்னான், மரத்துக்கு வேரிதான் முக்கியம். அப்படியென்றால் வேரை மேல வைக்கணும், சூரிய ஒளிப்படும், அப்ப வேரு வலிமையாவும் என்று வேரை மேலே வைத்தான். இரண்டாவது சீடன் சொன்னான், இல்லை, கிளைகள்தான் மரத்தை அழகாக்கும். கிளையை மண்ணுக்குள் புதைத்தால் மரம் வலிமையாக வளரும் என்று கிளைகளை அடியில் புதைத்தான். மூன்றாவது சீடன் தண்ணீர் எடுத்து வேருக்கு ஊற்றாமல் கிளைகளில் ஊற்றினான். வேருக்கு ஊற்றினால் மண்ணில் மறைந்துவிடும், கிளைகளுக்கு ஊற்றினால் உடனே மரம் குடித்து வளரும் என்று நினைத்தான். மற்ற சீடர்களும் தங்கள் தங்கள் புத்தியின்படி எதுவும் யோசிக்காமல் செய்து கொண்டே இருந்தார்கள். சில நாட்கள் கழித்து அந்த மரக்கன்று சுருங்கத் தொடங்கியது. இலைகள் உதிர்ந்தன, கிளைகள் உலர்ந்தன, வேர் வலுவிழந்தது. இறுதியில் அந்த மரக்கன்று முற்றிலும் காய்ந்து போனது. சீடர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து குழம்பினர். ஏன் மரம் வளரவே இல்லை? இதைக் கண்டு குரு சிரித்தார். அட சீடர்களே, மரம் வளர்வதற்கு சரியான வழி இருக்கிறது. வேரை மண்ணுக்குள் வைத்து கிளைகளை மேலே வைத்து வேருக்கு தண்ணீர் ஊற்றினால்தான் அது வளரும். ஒவ்வொருவரும் தனித்தனியாக தவறான முறையில் செய்ததால் மரக்கன்று காய்ந்து போனது. அவர் மேலும் சொன்னார், ஒற்றுமை இல்லாமல் அறிவு இல்லாமல் செய்த காரியங்கள் எப்போதும் தோல்வியே. சரியான முறையை பின்பற்றி அனைவரும் ஒன்றாக சேர்ந்து செய்தால்தான் பயன் கிடைக்கும். சீடர்கள் தங்கள் தவறை உணர்ந்து குருவிடம் மன்னிப்பு கேட்டார்கள். அவர்கள் மீண்டும் புதிய மரக்கன்றை கொண்டு வந்து இந்த முறை சரியான முறையில் நடுவதாக உறுதி செய்தார்கள். இதுதான் மரத்தை நடுவது கதை. சின்ன விஷயத்திலேயே பெரிய பாடம் இருக்கிறது என்பதை நாம் எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும். நன்றி நண்பர்களே, அடுத்த முறை இன்னொரு சுவையான பரமார்த்த குருவும் சீடர்களும் பற்றிய கதையுடன் சந்திப்போம்.